இந்த மூன்றாம் உலக போர் எல்லாம் வரப்போகுதுன்னு எல்லாம் கதைக்கிறாங்க. அப்படி மூன்றாம் உலக போர் வந்து பொருளாதார தடை வந்தா நீங்க என்ன செய்ய போறீங்க என்று நண்பர் கேட்டார். சுகபோக வாழ்க்கையை அனுபவிச்சு கொண்டிருக்கிறேன் நான், ராஜபோக வாழ்க்கையை அனுபவிப்பேன், அவ்வளவுதான். ஏனென்றா எனக்கு நிறைய ஆசைகள் இருக்கு, விதம் விதமா சமைச்சு சாப்பிடணும். எங்கள்கிட்ட நிறைய தானியங்கள் இருக்கு, நெல்லிலேயே எத்தனையோ வெரைட்டி வச்சிருக்கேன், தானியங்கள்ல நிறைய வெரைட்டி வச்சிருக்கேன், மரக்கறிகள் எல்லாமே பழங்கள்ல இருந்து எல்லாமே நாட்டு ரக விதைகள் நிறைய இருக்குது. ஒவ்வொன்றையும் சின்ன சின்ன செய்து கொண்டிருக்கோம். எங்களோட வயல்ல வந்து அங்க இருக்கிற கிணற வடிவ இதாண்டி போட்டு அதுல துலா ஒன்றை குழிய விட்டா யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை. துலா ஆறு இந்த இப்போ வேலைக்கு தானே ஆக்கள் இல்லைன்ற ஒரு பிரச்சனை இருக்குது. அப்ப இந்த 3G 4G network connection எல்லாம் இல்லாம போயிடும் அடிவாரத்தை வாங்கி வலிக்கிட்ட உடனே. அதே நேரத்துல பெட்ரோலிய பிரச்சனையும் வந்துடும். அப்போ ஒருத்தருக்கும் வேலை வாய்ப்புகள்ல இருந்து ஒன்றுமே இருக்காது. அப்ப உடனே எல்லாம் நிறைய வேலையாக்களை பிடிக்கலாம். என்ன நீ தம்பி துளியாவாடு, இன்றைக்கு இந்த உரல்ல இந்த சாமானை விட அங்க அருவியை விட்டு இந்த தானியத்தை பறிச்சு கொண்டு வா, சூடடிப்போமா மாடுகளங்க அப்படின்னு ஒரு வித்தியாசமான சூழல் இருக்கு. வேணா நான் கற்பனை செய்து பார்க்க இப்படி இப்படி திண்ணையில இருந்து நான் ஆறுதலா கதைச்சு கொண்டிருப்பேன். தொலைபேசி பிரச்சனைகள் இருக்காது. நிறைய பேர் எனக்கு அடிச்சு தொந்தரவு கொடுத்த மாட்டினா அதை சொல்லு தம்பி இதை சொல்லு தம்பி என்று. இப்ப எங்களுக்கு வந்து இந்த யூரியா தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை தானே. ஏனெண்டா எங்களுக்கு இயற்கையை பயன்படுத்தி எங்கள்கிட்ட மாடு தானே எங்கட அதாவது பெரிய மிஷின், அதாவது பசலையை உற்பத்தி செய்யற மிஷின் வந்து மாடு. தேவையான இலகுலைகள் தலைகள் எல்லாத்தையும் மாடு கொடுத்த உடனே மாடு தனக்கு தேவையான இதை எடுத்து போடும், மிச்சத்தை சாணமா போடும். அங்கே அதை நாங்க எங்களோட வயல்ல இதுகள்ல எல்லாம் போடைக்க எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு. அப்ப எங்களுடைய நினைவாற்றல்கள், சிந்தனை ஆற்றல்கள், செயற்திறன்கள், ஆரோக்கியங்கள் எல்லாமே விருத்தி அடைஞ்சு கொண்டு போக போகுது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாப்பாடு. என்ன அரிசியில வந்து இன்றைக்கு அரிசி சுவந்தல் செய்தோம்னா ஒரு நாளைக்கு மாப்பிள்ளை சம்பா, ஒரு நாளைக்கு கருப்பு கவுனி, ஒரு நாளைக்கு மொட்டை கருப்புன்னு, ஒரு நாளைக்கு பச்சை பெருமாள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரு அரிசியில சமையல், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரு பலகாரங்கள், சிறுதானியங்கள்ல வர்ற ஒவ்வொரு ஒரு பலகாரங்கள், எண்ணெய் நல்லெண்ணெய் இருக்குது, தேங்காய் எண்ணெய் இருக்குது, இழுப்பெண்ணெய் இருக்குது, கடல் எண்ணெய் இருக்குது. அப்ப என்ன தேவையான எண்ணெய் மரச்செக்குல வந்து மாட்டை விட்டு மாடு சுத்தி ஆடிக்கொண்டு இருக்கு. தேவையான அளவு எங்களோட புஷ் சைக்கிள், அதாவது துவிச்சக்கர வண்டிகள் இருக்கும். அதுல எங்கேயும் நாங்க கார்னரை சுத்தி போய் வந்து கொண்டு ஆக்களோட கதைச்சு கொண்டு பனையண்ட ஒடியல் புழுக்கொடியல் எல்லாம் இருக்கும். பனையில கல் வரும், பதநீர் வரும், பனங்கட்டி இனிப்பு வரும். உங்களுக்கு என்ன குறைவு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு குறையும் இருக்காது. ஆனா இப்பயே என்னட்ட கேட்கிறவ இந்த இதை சாப்பிட்டியா அதை சாப்பிடுற எல்லாம் சொல்ற, நல்லா வாழ்ந்து கொண்டிருக்க அந்த மாதிரி ஒரு அடி வாங்கி நொந்து இருப்பாங்களே. என்னண்டா ஒரு இடம் சாப்பாடு கிடைக்காது. கொழும்புல போய் இருக்கிறவைக்கு வந்து அந்த இடத்த விட்டு வேற மேலாவது சாப்பாடும் இல்லை, இறக்குமதி ஒன்றுமே இல்லையாண்டா சாப்பாடும் இல்லைன்னு. அப்ப நிறைய பேர் எங்களை ஊரை விட்டு ஊரை வித்து போட்டு போய் யாழ்ப்பாணம் வழியா டவுன் வழியா இருக்கிறவைக்கு வந்து ஒன்றும் இருக்காது. திருப்பி எங்கள்கிட்ட தான் பெறணும். அப்ப அதே நேரத்துல அந்த தனிய போயில செய்யறோம் அது செய்யறோம் இருக்கணுமே இல்லோ, அவைக்கும் வந்து என்ன போயிலே சாப்பிட முடியுமா? இல்ல தானே. அப்ப பணப்பயிர் செய்யறோம்னு போய் அந்த இதுகளில் போற வரைக்கும் வந்து இதண்டாது. இது என்னண்டா ஒட்டுமொத்தமான தற்சார்புண்டா என்ன, தற்சார்பு வாழ்வியல்ல இது இயங்கி கொண்டிருக்கிறார்களால் தான் இவ பிழைக்க முடியும், உயிரோடு இருக்க முடியும், நீண்ட காலம் பயணிக்க முடியும். அப்படி இருக்காத எந்த சூழலும் எந்த ஒரு நிலைமையும் வாழவே இல்லாத நிலைமைக்கு போயிடும். இப்படி நான் திண்ணையில குந்தி இருந்து ஆறுதலா நிறைய விஷயங்களை படிச்சு கொண்டு கதைச்சு கொண்டு நிறைய விஷயத்தை சிந்திச்சு ஒவ்வொரு நாளும் ராஜபோக வாழ்க்கை வாழலாம். எனக்கு நேற்று அவர் கேட்டா அப்புறம் தான் யோசிச்சேன் என்னண்டா, அப்படி ஒரு நிலைமை வந்தா நான் கொஞ்சம் வடிவா என்ன பொலிஷ் பண்ணி கொள்ளலாம். ஏன்னா எங்களுக்கு நேரம் இல்லாம இருக்குது. நிறைய புத்தகம் வாசிக்கணும்னு யோசிக்கிறேன். 2025ல முடியல. 2026ல இப்போதான் ஒரு புத்தகம் வாசிச்சு முடிச்சிருக்கு. இன்னும் நிறைய புத்தகங்கள் இருக்குது வாசிக்க. அப்ப என் அறிவை நான் கொஞ்சம் விருத்தி அடைய செய்யலாம். அதை விட ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். இன்னும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு சூழல் ஒன்று இருக்கும். அப்ப தற்சார்புன்றது வெறும் சும்மா ஒரு பொருள் இல்லை, அதை வாழணும். எங்கட தொழில் கூட அடைய உடையாது. ஏனெண்டா இவ்வளவு நாள் நாங்க சாவச்சேரி பக்கம் எல்லாம் உங்க உங்க ஒரு ஒரு இடமா உடைக்க ஏனெண்டா இறக்குமதி செய்யற நிறைய பொருட்கள் இருக்கு தானே, அதுகளோட போட்டி செய்தானே நாங்க எங்கட பொருளை விற்கணும். இனி காரணர்லயே நாங்க உற்பத்தி செய்து போட அதுல இருந்தோம்னா எல்லாரும் சைக்கிள வந்து வாங்கி கொண்டிருப்போம். ஏண்டா அவைக்கு தேவையான உணவுகளை நாங்க கொடுத்து கொண்டிருப்போம். அப்ப நாங்க என்ன செய்ய வேண்டாம், தம்பி இன்றைக்கு நீ வேலை செய்யணும், எனக்கு காசு வேண்டாம், நீ இவ்வளோத்தையும் செய்து போட்டு போ, இப்படி இப்படியான வேலையில செய், உனக்கு இவ்வளவு தரலாம், இந்த இவ்வளத்தை எனக்கு இல்லாட்டி நீ மீன் பிடிச்சு மீன் பிடிக்கிறாங்களா மீன் பிடிச்சு வந்துதா நான் உனக்கு 2 கிலோ அரிசி தாரேன், எனக்கு என்ன இந்த உரல்ல உமிய நீக்கி அரிசியாக்கு நான் உனக்கு 2 கிலோ அரிசி தாரேன் அப்படி என்று சொல்லி அதை ஜோதிச்சு பாருங்க எப்படி இருப்போம். என்ன அவங்களும் வலுவா இருக்க போறாங்க, அவங்களும் எங்களுக்கு ஒரு உதவி செய்ய போறாங்க, நாங்களும் அவைக்கு உதவி செய்ய போறோம். இந்த ஒரு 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 சிஸ்டம் வந்து எனக்கு அது யோசிக்க சும்மா அப்படி ஒரு ஆசையா இருக்குது. என்னன்னா என்ன நடந்தாலும் எங்கட சிஸ்டம், எங்கட வாழ்வியல், எங்கட வாழ்க்கை முறை மாறாது, ஒன்றுமே நடக்காது. அப்ப நாங்க எதுக்குமே பயப்பட தேவையில்லை. கடல் வந்து மூழ்கி தண்டினா தான் ஒழிய மற்றபடி நாட்டுகள்ல அங்க அவன் அடி வர்றான், இவன் அடி வர்றான், பெட்ரோலிய தட்டுப்பாடு வரப்போது, கொரோனா பிரச்சனை வந்தது, இதுக்கெல்லாம் நாங்க பயப்பட இல்லை. எந்தவித பொருளாதார தடை பிரச்சனை வந்தாலும் ஒருத்தருக்குமே ஒண்ணும் நடக்காத சூழலை ஏற்படுத்தி இருந்தாங்கன்னா நாங்க. அப்ப இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. ஆனா இப்ப இன்றைக்கு நாங்க வெளிநாட்டுல இருந்து வர்ற காசையோ நம்பி, மற்றது பேங்க்ல போட்டிருக்கிற காசையோ நம்பி, பிட்காயின், மற்றது இந்த ட்ரேடிங் அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்களை நம்பி எங்களுக்கு தேவையான உணவை நாங்க உற்பத்தி செய்யறதை விட்டுட்டு நாங்க வேற யார்ட்டையோ கையை பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படியான ஒரு சூழல் தான் இனி இல்லையண்டு பெரிய முட்டாள்தனமான விஷயம். அதை நாங்க மாத்தணும். ஏனெண்டா இப்ப நாங்கள் நடுகமே இந்த பாரம்பரிய விதைகளை பற்றியும் எங்களுடைய பாரம்பரிய உணவு பழக்க வழக்கங்களை பற்றியும் சிறுதானியங்களை பற்றியும் ஆரோக்கியத்தை பற்றியும் தொடர்ச்சியா கதைச்சு கொண்டிருக்கிறது காரணம், அப்படி ஒரு வாழ்க்கை, அதாவது இன்னொரு நாட்டையும் இன்னொரு ஆக்களையும் நம்பி வாழ்ந்தா எங்களோட வாழ்க்கை வந்து சரியான வாழ்க்கையா இருக்கு. அதாவது எப்பயுமே நிலைக்கக்கூடிய தன்மை இல்லை, அது எப்பயும் உடையலாம். எப்பயும் கொரோனா வந்தது, யாரும் நினைச்சவே அப்படி ஒரு கொரோனா வருமண்டு, கொரோனா வந்ததுதானே. உலகப்போர் நடக்காதுன்னு நாங்க நினைக்க முடியும். நடக்கலாம், சில வேளை நடந்தா அதுக்கு பெரிய பக்க விளைவுகள் இருக்குது.
டெலிபோன் வசதிகள் இல்லாம இருந்தா, மற்றது நாங்கள் இன்டர்நெட் வசதிகள் இல்லாம இருந்தா பேங்க்ல கூட பணம் எடுக்க இல்லாத ஒரு நிலைமை இருக்கு. அப்ப இதை நாங்க ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேணும். நாங்கள் என்னென்ன விஷயங்களை பற்றி செய்ய, இப்ப நாங்கள் ஏன் இதை பற்றி நான் இதை கதைக்கிறேன்னா, நாங்க இதை ஆழமா கதைக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கை முறை, எங்களோட தொழில் முறை, நாங்க பயணப்படுற எல்லாத்தையும் நாங்க அதுக்கேற்ற மாதிரி கட்டி அமைச்சிருக்கிறோம். எங்கள்ட்ட வயல் இருக்கு கார்னர்ல, அந்த வயல்ல வந்து தேவையான பயிர்களை செய்கிறோம். அதே நேரத்துல எங்களுக்கு தேவையான உணவுகளுக்குரிய சின்ன சின்ன வீட்டு தோட்டம் அதுகளை இதுகளை வந்து வீட்டு வழியே செய்கிறோம். மற்ற வாசனை திரவியங்கள், பழங்கள், வாழைப்பழங்கள்ல இருந்து பப்பா பழங்கள்ல இருந்து தேவை தோட்டங்கள்ல தேசிக்காயில இருந்து எல்லாத்தையும் எங்கட எங்கட வீட்டுலயே இருக்கு. தேங்காய் தேவையான அளவு தேங்காய் இருக்கு. அப்ப நாங்க இன்னொரு தடவை தங்கி எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு இன்னொரு தடவை தங்கி தங்கி வாழ்றோம்டா அது வந்து எங்களுக்கு அது நிலை இல்லாத ஒரு வாழ்க்கையை கொண்டு வந்துடும். அது உங்களுக்கு பெரிய ஒரு ஒரு சவாலான விஷயமாகவும் அது ஒரு நீடித்து நிலைக்கக்கூடிய ஒரு வாழ்வியல் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொண்டு வந்துடும். அப்ப அதுக்கு நாங்க ஒருத்தர் யோசிக்கணும். ஏனென்றா நீங்க அதை யோசிக்காட்டி நீங்க ஐடி துறையா இருந்தா எந்த துறையில எவ்வளவுதான் உழைச்சாலும் உங்களை ஒரு ஒரு நிம்மதியான ஒரு நல்ல நிலையில வாழ விடாது. நீங்க அதை கட்டாயம் யோசிக்க வேண்டிய தருணங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் பயப்படுத்தி கொண்டிருக்கிறாங்களே, என்ன அப்படி வரும் இப்படி வரும், அது அடிவாடு நடக்கும் இப்படியான்னு எப்ப என்ன நடக்கும்னு தெரியும். ஆனா எங்களுடைய வாழ்க்கையை நாங்க தான், இறப்பும் பிறப்பும் அவன் கையில, வாழும் வாழ்க்கை நம்ம கையில. நாம அதை சரியா அமைச்சிட்டோம்டா எப்பயுமே வெற்றி தான். நன்றி.